அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவீன வழிகெட்ட சித்தாந்தங்கள் என்ற தொடர்ல நிறைய அஹ், வழிகெட்ட சித்தாந்தங்கள் பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு Perinialism பத்தி பார்க்க போறோங்க. Perinialism என்றால் எப்படி சொல்லுவது என்றால், பாரம்பரியவாதம் என்று கூட சொல்லுவாங்க. எக்ஸாக்டா சொல்லணும்னா டைம்லெஸ் என்று சொல்லுவாங்க பெரினியல் என்பதற்கு. இதை பரப்பியவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா தத்துவவியலாளர்கள், modern philosophers Rene Guénon, Frithjof Schuon, மேலும் சில இஸ்லாம் மாடர்ன் திங்கர்ஸ் கூட இதை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. சையது ஹுசைன் நசீர் என்பவர், இவங்கெல்லாம் கூட இதை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னா மாடர்ன் பிலாசபர்ஸ், தத்துவவியலாளர்கள். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து இஸ்லாம் இதை மறுக்குது என்று பார்த்தீங்கன்னா, அனைத்து மதங்களும் உண்மையான வேறுபட்ட பாதைகள் தான். எல்லா மதங்கள்லையும் கடவுள் ஒருவர் தான் இருக்கிறாரு. அனைத்தும் இறுதியில் ஒரே இலக்கை தான் அடையும் என்று கூறக்கூடிய ஒரு தத்துவம் தான் இந்த Perinialism என்று சொல்லுவது. ஸோ வந்து இதன் பொருள் வந்து இஸ்லாம் மட்டும் உண்மை உண்மையான மதம் மார்க்கம் என்று அல்ல, மாறாக மற்ற மதங்களும் உண்மையாக இருக்கலாம் என்பது. ஸோ அல் குர்ஆன் இதை மறுக்கிறது. இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாவின் பார்வையில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தீன் என்னது? இஸ்லாம் மட்டும்தான் என்று அல்லாஹ் சொல்லலாம். சூரத்துல் ஆல் இம்ரானுடைய பத்தொன்பதாவது ஆயத்துல, வமை யத்தபி கைரல் இஸ்லாமி தீனா ஃபலன் யுக்பல மின்ஹு, யாரேனும் இஸ்லாத்தை தவிர வேறு ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்தால் அது அவரிடமிருந்து ஏற்கப்படாது, ரத்து செய்யப்படும், இல்லைங்களா? சூரத்துல் ஆல் இம்ரானுடைய எண்பத்தி ஐந்தாவது ஆயத்து. இது போன்ற நிறைய ஆயத்துகள் இருக்கு. ஸோ இந்த வசனங்கள் எல்லாமே அனைத்து மதங்களும் ஒரே இலக்கை அடைகின்றன என்பது வந்து பொய்யான ஒரு வாதம், பொய் என்பதை தெளிவாக காட்டக்கூடியது. நபிஸ்லாஸ்லமுடைய சுன்னாலேருந்து நம்ம ஆதாரங்கள் பார்க்கலாம். என்னுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவரின் மீது நான் சத்தியமாக சொல்லுகிறேன் என்று சொன்னாங்க. யூதரும் கிறிஸ்தவரும் என்னை பற்றி கேட்டு என்னை நம்பாமல் இறந்தால் அவர்கள் நரகத்திற்குள் செல்வார்கள் என்று சொன்னாங்க. ஸோ இதனுடைய பொருள் என்னன்னா, நபிஸ்லாஸ்லம் நம்பாமல் வேறு மதத்தில் இறந்தால் மீட்சி இல்லை என்பதுதான் இதனுடைய அர்த்தம். சுருக்கமாக சொல்லணும்னா, தத்துவம் வந்து அவர்கள் இஸ்லாம் மட்டும்தான் மீட்சிக்கான ஒரே வழி, சரியான ஒரு மார்க்கம். இதே நவீன பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா, இந்த தாட் ப்ராசஸ் எடுத்ததுனால இன்டர்ஃபெய்த் ஹார்மனி என்று சொல்லக்கூடிய பேசக்கூடிய இயக்கங்கள் அனைத்து மதங்களும் அமைதிக்காகவே என்ற பெயர்ல பெரினியலிசத்தை ஊக்குவிக்கிறாங்க. ஆனால் உண்மையில் அது இஸ்லாத்துல தௌஹீதை அடிப்படையாக அழிக்கக்கூடிய ஒரு மறைமுக தத்துவம் என்றே சொல்லலாம். இப்ப நவீன காலத்துல பெரினியலிஸ்டிக் ஐடியா உடையவர்களிடம் பார்த்தீங்கன்னா ஆல் ரிலிஜன்ஸ் are same என்று சொல்லுவாங்க இன்டர்ஃபெய்த் ஈவெண்ட்ஸ் அப்போ. அடுத்து யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று சொல்லுவாங்க. ரிலிஜன் என்பது வந்து பர்சனல் பீஸ் தான் என்று சொல்லுவாங்க. எந்த ப்ராஃபிட்டோடைய மெசேஜ் வேணாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம், எல்லாமே ஈக்குவல் என்று சொல்லுவாங்க. இது எல்லாமே தவறான வாதங்கள். All prayers reach one divine, எந்த தொழுகையா இருந்தாலும் சரி அது என்ன செய்யுது, ஒரு இறைவனை மட்டுமே போய் அடைகிறது, எப்படி வேணா இது பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் கடவுள் ஒருவர் தான் என்பது போல எல்லாம் சொல்லுவாங்க. கடவுள் ஒருவர் தான், அது யார் என்பது அல்லாஹ் மட்டும்தான் என்பது நமக்கு தெரியும். ஸோ இந்த Perinialism ஏன் டேஞ்சரஸ் என்றால், இது வந்து தௌஹீதுல் இத்திபாவை என்ன செய்யுது, தவிடுபடியாக்கக்கூடியதாக இருக்கு, நபிஸ்லாஸ்லமை பின்பற்றுவது. மேலும் நுபுவத்துடைய இறுதித்தன்மையை மறுக்கக்கூடியதாக இருக்கிறது. தாவாவை சீர்குலைக்கக்கூடியதாக இருக்கு. மற்றவங்களை இஸ்லாத்தின் பக்கம் தாவா செய்ய வேண்டாம் என்பது போல அழைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. குஃபுரை வந்து அதிகரிக்குது. இறுதியாக ஒரு ஸ்பிரிச்சுவல் சிரிங்கிரிட்டிசம்க்கு வந்து இது வழிவகுக்குது. அது இஸ்லாத்தை வந்து யோகாவோட மிஸ்டிசிசம் இது போன்ற விஷயங்களோட பிளெண்ட் பண்றது. யார் ஒருத்தவங்க இஸ்லாத்தை திறந்த மனதோடு படிக்கிறாங்களோ அவங்க அறிந்து கொள்வாங்க, அதுதான் சத்தியத்தின் பாதை, அதுதான் மீட்சிக்கான ஒரே வழி என்று. ஏனென்றால் மனிதன் நிம்மதியாக வாழக்கூடியதுக்கான அனைத்து சட்டங்களும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கு. ஏனென்றால் இது ஒரே இறைவனான அல்லாஹுடைய சத் வேதமாக இருக்கிறது, அல்லாஹுடைய சட்டமாக இருக்கிறது. அதற்கு நிகராக வேறு எந்த சட்டமும் மனதிற்கு மனிதனுக்கு சரியான வாழ்க்கை முறையை சொல்லித் தராது.